அன்னை பத்து.
வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும்.
அன்னையே, நான்கு வேதங்களையும் மொழிந்தவர். தூய திருவெண்ணீற்றை தன் மேனி முழுவதும் பூசியிருப்பவர். செக்கச் சிவந்த மேனியர். பரதநாதக் கலையின் பெருமையை தன் கையில் ஏந்திய தமருகம் என்னும் பறைகொண்டு ஞானியர்க்கு உணர்த்துபவர். திருவருள் பெறும் தகுதியை அடைய பக்குவப்பட்ட உயிர்களுக்கு நாதத்தின் பெருமையை உணர்த்துவதுடன் நான்முகனாகிய பிரமனுக்கும் திருமாலுக்கும் தலைவராகவும் விளங்குகின்றார். அன்னாய், இது இறைவன் மாட்சிமை என்று உணர்க.
கண்ணஞ்சனத்தற்கருணை கடலினர் உள் நின்றுருக்குவ அன்னே என்னும் உள் நின்றுருக்கி உலப்பில ஆனந்த கண்ணீர் தருவர அன்னே என்னும்.
உமை ஒரு பாகனாக திருவீதியில் உலாவரும் இறைவனின் திருக்கண்ணில் மை தீட்டப் பெற்றுள்ளார். அவர் கருணைக் கடலாகிய பரம்பொருள். என் உள்ளத்தில் அவர் புகுந்து என் எலும்புகளையும் நெக்கு நெக்கு உருகச் செய்து கொண்டிருக்கிறார். அன்னையே, உள்ளத்தை உருக்குவதுடன் முடிவில்லா ஆனந்தத்தை நான் அனுபவிக்கும் திறனை கண்ணீரைச் சொரியச் செய்வதன் மூலம் அறிவிக்கின்றார். இந்நிலையை அவர்தம் திருவருட்கருணையால் எய்தினேன். இது என் தரமன்று காண்க என்றாள்.
நித்தமணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பரால் அன்னே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னர் பெருந்துறை அத்தர் ஆனந்தரால் அன்னே என்னும்.
அன்னையே, திருவீதியில் உலாப்போந்தவர், எக்காலத்தும் எவ்விடத்தும் திருமணக் கோலத்தில் இருப்பவர், ஒப்பற்ற அழகு வடிவினர். அவர் என் சித்தத்தில் எழுந்தருளியிருப்பவர். அத்தன்மையர் எங்குளார் எனில் அவர் தென்னாட்டில் திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருப்பவர். பெருமைகளுக்குரிய அவர் ஆனந்த வடிவினர். அவரே என் தலைவரும் ஆவார் என அறிக.
ஆடர பூணூடை தோல் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்த அன்னே என்னும் வேடம் இருந்தவா கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும்.
அன்னையே, என் உள்ளம் புகுந்த என் தலைவர் படமெடுத்தாடும் பாம்புகளை அணிகளாக அணிந்துள்ளார். அவர் உடுத்தியிருக்கும் ஆடையோ புலித்தோல். தன் உடம்பெங்கும் திருவெண்ணீறு பூசியுள்ளார். இதுவே அவர் திருவேடம். இவ்வேடத்தை பலமுறை யான் காண்பதனால் என் உள்ளம் வாடுகின்றது. இது எதனால் காரணத்தை என்னால் அறிந்து கொள்ள இயலவில்லையே என்று ஏங்கினாள்.
நீண்ட கரத்தர் நெறி தரு குஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னும் பாண்டினல் நாடர் பரந்திடு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும்.
என் தாயே, எம் தலைவர் நீண்ட கைகளை உடையவர், சுருள் முடியர், நல்ல வளம் நிறைந்த பாண்டி நாட்டினர். அத்தென்பாண்டி நாட்டினர் என் சிந்தையை விரிவடையச் செய்து பின்னர் அதனை ஆண்டு கொண்டு அன்பு செய்கின்றார். இது ஒரு விந்தையன்றோ? இது உறுதி, ஐயமில்லை.
உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும்.
மெய்யடியார்களுக்கு அன்றி வேறு எவராலும் அவர் பெருமைகளையும் சிறப்புகளையும் இயல்பினையும் சிந்தித்து பார்க்க இயலாது. அவர் கோயில் கொண்டிருப்பது திரு உத்தரகோசமங்கை. ஆயினும் என் நெஞ்சிலும் வந்து தங்கியுள்ளார். அன்னையே, அவர் என் நெஞ்சில் தங்கியிருப்பதை பிரமன் திருமாலாகிய இருவரும் காணும் ஆற்றல் பெற்றிலர். அன்னையே, இது அதிசயமன்றோ? அவர்கள் இருவரும் அவரை உள்ளத்தில் காணாது புறத்தே வேறிடங்களில் காண முயன்றனர். அதனால் அது இயலாததாயிற்று.
வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும் பள்ளி குப்பாயத்தர் பாய்பறி மேற்கொண்டேன் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும்.
அன்னையே, அவர் வெள்ளாடை உடுத்தியிருப்பார். திருவெண்ணீற்றை மூன்று கோடுகளாக நெற்றியில் அணிந்திருப்பார். துறவிகள் அணியும் குப்பாயம் என்னும் நீண்ட மேல் சட்டையை அணிந்திருப்பார். அவர் குப்பாயம் அணிந்தவராயினும் விரைவாக பாய்ந்து செல்லும் குதிரை மேல் ஏறி வந்து என் உள்ளத்துள் எனக்கு தெரியாமலே புகுந்து அதனை தமக்கு உரிமையாக்கி கொண்டு விட்டார். யான் என்ன செய்ய இயலும் அன்னையே? இதோர் அதிசயம் காண்க.
தாளி அருகினர் சந்தன சாந்தினர் ஆளெம்மை ஆழ்வர அன்னே என்னும் ஆளெம்மை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தார் அன்னே என்னும்.
அம்மா, அவர் தாழிக்கொடியையும் அருகம்புல்லையும் விரும்பி அணிந்துள்ளார். உடம்பில் சந்தனக் குழம்பினை பூசியுள்ளார். அவ்வாணழகன் எனக்கு தனக்கு அடிமை செய்து மீளா ஆளாக்கி ஆண்டு கொண்டார். என்னை ஆண்ட அவர் தம் திருக்கரத்தில் தாளம் வைத்துள்ளார். என்ன அதிசயம் இது! அன்னையே, தாளம் காலத்தை அறுதியிட வல்லது. இதன்படி அவர் தம்மை காலத்தை வென்ற காலாதீதர் என புலப்படுத்துதல் காண்க.
தையல்லோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும்.
அன்னையே, உமாதேவியாகிய அழகிய பெண்ணினை தம் இடப்பாகத்தில் கொண்டுள்ளார். ஆனால் துறவியர் கோலத்தை ஏற்றிருப்பவர். இவையன்றி பிச்சை ஏற்பதும் செய்கின்றார். அவர் பிச்சை ஏற்கச் சென்றபோது என் உள்ளமும் மெல்ல மெல்ல நைந்து மெலிகின்றது. அன்னையே, இது ஏன் எனக்கு புலப்படவில்லையே?
கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும் துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றென காணவார் அன்னே என்னும் இன்றென காணவார் அன்னே என்னும்.
என் தலைவர் கொன்றை மலர்களையும் பிறைமதியையும் வில்வ இலைகளையும் ஊமத்தம்பூவினையும் சேர்த்து தம் முடியில் அணிந்திருக்கின்றார். அம்மா, ஊமத்தம்பூவை தலையில் அணிந்திருப்பது அவர் பித்தர் என்பதையே காட்டுகின்றது. அப்பூ எனக்கு உன்மத்த நிலையைப் போல அடைவித்ததே, என் செய்வேன்? இதுவும் அவர் திருவருட்செயலே காண்க.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.